வணக்கம், என் பேர் பத்மநாதன், மதுரை. எனக்கு அடிப்படை ஜோதிடம் கொஞ்சம் தெரியும். ஃபேஸ்புக்கில் அடிக்கடி A L P ஜோதிடத்தை பற்றி வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, இதில் என்ன தான் இருக்குது பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு A L P வகுப்பு அடிப்படை வகுப்பில் சேர்ந்தேன். ஏஎல்பியில் சேர்றதுக்கு முன்னால் இந்த லக்னம் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறும் அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியலை. இந்த வகுப்பில் சேர்ந்ததுக்கு பின்னால் லக்னம் எப்படி வளரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு அதோட சந்தேகங்கள் தெளிவாயிடுச்சு. ஏஎல்பியோட சிறப்பே துல்லியமான கணிப்பு, கால நிர்ணயம். இந்த நேரத்தில் இது நடக்கும், இது நடக்காது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடலாம். இதில் ஆசிரியர்கள் அத்தனை பேருமே நல்லா புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க, பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க. மாணவர்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கான விளக்கங்களை கொடுத்து தெளிவுபடுத்தினாங்க. ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே என்னோடய கோச் கார்த்தியா மேமுக்கும் நன்றி. A L P ஜோதிட முறையை உருவாக்கிய pothuvudaimoorrthy ஐயா பற்றி சொல்லணும்னா, அவர் வெறும் ஜோதிடத்தை மட்டுமே கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த வகுப்பை ஒரு நல்லொழுக்க கல்வி போதிக்கும் வகுப்பாகவும் மாற்றிட்டார். இது மிகப்பெரிய சிறப்பு. அதாவது கொல்லாமை, மது அருந்தாமை, புகைப்பிடிக்காமை, பொறுமை, நிதானம், சிக்கனத்தின் சிறப்பு, நேர்மறை எண்ணங்கள், இதை பற்றியெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்தார் நடுவில் நடுவில். இந்த அவருடைய மாணவர்கள் வெறும் ஜோதிட பலனை மட்டும் சொல்லாமல் சிறந்த ஒழுக்கமுடையவர்களாக இருக்கணுங்கிற அவருடைய எண்ணம் போற்றத்தக்கது. ரொம்ப அருமையான சிந்தனை அது. எல்லாத்துக்கும் மேலே நாலு முப்பத்தி ரெண்டுக்கு வகுப்பு ஆரம்பிக்கும். அதனால் நாலு மணிக்கே எந்திரிச்சாகணும். அந்த நாலு மணிக்கு எந்திரிக்கிற பழக்கம், நான் பொதுவாக அஞ்சு மணிக்கு எந்திரிப்பேன். ஆனால் இப்போ நாலு மணிக்கு எந்திரிக்கிற பழக்கத்தை இதன் மூலமாக எனக்கு வந்தது. அடுத்து எல்லாத்தையும் விட சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, pothuvudaimoorrthy ஐயாவோட கடின உழைப்பால் ஏ தயாரிக்கப்பட்ட A L P ஜோதிட சாஃப்ட்வேர். பேர், ஊர், நேரம், தேதி இதை கொடுத்துட்டா போதும். நமக்கு இப்போ என்ன வயதாகுது, என்ன A L P லக்னம் எவ்வளோ காலம் இருக்குது, A L P லக்ன நட்சத்திரம் எவ்வளோ காலம் இருக்குது, இதை முன்னும் பின்னால் நகர்த்திக்கிற வசதி, ராசி கட்டம், நவாம்ச கட்டம், கோச்சாரம், தசாபுத்திகளின் காலம், பாதசாரம், பஞ்சாங்கம், திருமண பொருத்தம், இதுவும் இல்லாமல் ஏஆர்பி A L P மட்டும் இல்லாமல் ஏஆர்பி, இது போக பஞ்சாங்கம், இது எல்லாமே தெளிவாக காட்டுது. நம்ம கணக்கு போட்டு எல்லாம் பண்ணி நம்ம மிஸ்டேக் கூட பண்ணுவோம் கணக்கில், அது எதுவுமே கிடையாது. ரொம்ப சிறப்பான ஒரு சாஃப்ட்வேர் இது. இந்த நேரத்தில் A L P என்னுடைய ஆசிரியர் குரு திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறுகிறேன். வணக்கம்.